இழக்கக்கூடிய இந்த நல்ல தருணத்துல உங்க வீட்டுல சில சுபகாரியங்கள் தானாக தடையின்றி நடப்பதற்கான வழிமுறைகள் பிறக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால திருமணமான பெண்களுக்கு இந்த வாரம் உங்க வாழ்க்கையில எதிர்பாராத வகையில் நல்ல நல்ல திருப்பங்கள். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாரம் அதாவது டிசம்பர் மாதம் முதல் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரையிலான தமிழ்ல கார்த்திகை மாதம் 15ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரையிலான ஒரு வார கால நமது துலாம் ராசி வார பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வாரம் கிரகநிலை மாற்றங்கள் எத்தனை இருக்குன்னு பார்க்கும்போது மூன்று விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதல் மாற்றமாக டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி புதன் பகவான் தனுசிலிருந்து விருச்சிகத்துக்கு நகர்ந்து அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சூரியனுடன் இணைந்து கொள்கிறாருங்க. அதாவது கார்த்திகை 16ஆம் தேதி சனிக்கிழமை புதன் பகவான் நகர்கிறார். இரண்டாவது மாற்றமாக டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி திங்கட்கிழமை கார்த்திகை 18ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு நகர்கிறாருங்க. கடைசி மாற்றமாக மீண்டும் அதே சந்திர பகவான் டிசம்பர் 6ஆம் தேதி 2023 புதன்கிழமை அன்னைக்கு கார்த்திகை 20ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய கேதுவுடன் இணைந்து கொள்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரி மூன்று விதமான கிரகநிலை மாற்றங்கள் தான் இந்த வாரம் இருக்கிறது. ஸோ இந்த மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் நீங்க செய்யக்கூடிய செயல்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு அதுல நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை இருக்குங்க. எனவே நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்கள். உங்களது எண்ணங்கள் பெரும்பாலானவை நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். எடுத்த காரியங்கள் பலவற்றில் உங்களால் வெற்றிகளை பெற முடியும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க உடன் பிறந்தவர்கள் மூலமாக நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள் எல்லாம் தேடி வரும்போது நீங்க அதை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டால் வெற்றி வாய்ப்புகள் படிப்படியாக வந்து சேரும். வீடு கட்டுறது அல்லது வீடு வாங்குறது போன்ற விஷயங்கள்ல அதிகமான கவனம் செலுத்தக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். சில சுப செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. துணிந்து தைரியமாக முடிவெடுத்து நல்ல மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில வரவழைத்துக் கொள்வீங்க. ஆன்மீக பற்று கூட இந்த வாரம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படுகிறது. வெளிநாடு அல்லது வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பு சில பேருக்கு உருவாகலாம். உடல் நலனுக்காக சின்ன சின்ன தொகையை நீங்கள் செலவிடக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரம் இருக்குங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகள் திடீர்னு மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு அதனால மன கஷ்டம் ஏற்படலாம். ஆனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. பண வரவுகள் மனதிற்கு திருப்தி தரக்கூடிய வகையில் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கும். அதே நேரம் கொஞ்சம் செலவுகளும் இருக்கதாங்க செய்யும். சுப செலவுகள் இருக்கலாம். கடுமையாக முயற்சித்தும் இதுவரைக்கும் நடக்காத சில இழுபறியான காரியங்கள் எல்லாம் இப்பொழுது நடைபெறுங்க இந்த வாரம். அதனால மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு எதிர்காலத்திற்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் பெரும்பாலான வெற்றிகளை பெற முடியுங்கிறதுனால நிறைய எதிர்கால பிளான்களை உருவாக்கி கொள்ளுங்கள். நீங்கள் வாங்கிய கடன் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சிறப்பாக அதை திருப்பி கொடுத்து மகிழக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. புதிதாக அசைய சொத்துக்கள் வாங்குறதுல ஆர்வம் கூடக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது.
சமுதாயத்துல சில பெரிய விஐபிகள் வந்து உங்க பேக்ரவுண்ட்ல இருந்து பல காரியங்களை நீங்கள் சக்சஸாக முடிக்கிறதுக்கு உறுதுணையாக செய்யக்கூடிய நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு உருவாகுதுங்க. எதிர்பார்த்த லட்சியங்களை நீங்கள் அடையக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் கைகூடி வரக்கூடிய யோகம் இருக்கிறது. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் யோகாசனம் செய்யலாங்க. யோகாசனம் செய்வதால் உடல் மற்றும் மனம் திருப்தி பெறக்கூடிய வகையில நல்ல ஆரோக்கியமாக மாறுங்க. ஆடம்பரமா சில பொருட்களை வாங்கணுங்கிற மாதிரி ஒரு ஈர்ப்பு ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். நிலுவையில் இருக்கக்கூடிய பழைய பாக்கிகளும் இந்த வாரம் உங்களுக்கு வசூலாகக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த வாரத்துல நீங்க வெளியில போயிட்டு அவுட்டிங்ல அப்படியே காத்தாட கொஞ்சம் தூரம் நடந்துட்டு வர்றதன் மூலமாக அல்லது பிடித்தமான சில விளையாட்டுகளை பங்கேற்பதன் மூலமாக உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிக்க முடியும். ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்த தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இது வரைக்கும் பிசினஸ் வந்து டல்லா போயிட்டு இருந்தா அந்த நிலைமை எல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு மாறுங்க. புதிய புதிய டெக்னிக்ல புதிய புதிய யுக்தியை நீங்க கையாள்வீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பாராட்டுகளும் வெற்றிகளும் கிடைக்குங்க. உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய உதவியாளர்கள் ஒத்துழைப்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதன் மூலமாக உங்க வியாபாரம் இன்னும் சிறப்பாக மாறும். கூட்டுத்தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு கணிசமான லாபம் பெறக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. யாரெல்லாம் வந்து மிஷினரி சம்பந்தமான ப்ரொடக்ஷன்ல இருக்கிறீங்களோ, அதாவது சாதனங்களை உற்பத்தி செய்யக்கூடிய தொழில வந்து இருக்கீங்களோ, உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து கூட்டாளிகள் கூட உங்க வியாபாரத்தை பெரிதாக மாத்துறது அல்லது புதிதாக சில சாதனங்களை உருவாக்கக்கூடிய தொழிலை தொடங்குவது போன்ற ஆலோசனைகள் மேற்கொள்ளலாம். கலைஞர்கள் இந்த வாரம் உங்களுக்கு சில பிரபலமான நிறுவனங்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வீங்க. தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் புதிய புதிய டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்க அதிகமான ஆர்வம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய துறையை தேர்ந்தெடுத்து அதில் முதலீடு செய்ய முன் வருவீங்க. கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்புகள் பெரும்பாலானவை நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குங்க. பண வரவுகள் தாராளமாக இந்த வாரம் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் வந்து சேர்றதுனால மனதிற்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தினசரி வீடியோக்கள் மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கவும் எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணுறதுக்காகவும் இப்பொழுதே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். கலைத்துறை சார்ந்த கலைஞர்களுக்கு இந்த வாரம் நீங்கள் மற்றவங்க விஷயத்துல வந்து நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வியாபாரத்தில் கூட்டாளிகள் கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும். ஸோ அது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருங்க. மற்றவங்க விஷயத்துல நீங்கள் மூக்க நுழைக்காம இருந்தால் வியாபார வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறுங்க. இப்பொழுது குடும்ப விஷயங்களை வந்து உங்க வியாபாரத்துல நீங்க மிக்ஸ் பண்றதை கொஞ்சம் தவிர்த்துறது நல்லது. உங்க கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்களை கொஞ்சம் தட்டி கொடுத்து வேலை வாங்குறது நல்லதுங்க. சரிங்க, நான் உத்தியோகத்துல பணிபுரிகிறேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கு சிலருக்கு வந்து சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. ஸோ இன்க்ரிமெண்ட் ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே இன்னைக்கு இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அலுவலக பணிகள் சம்பந்தமாக புதிய முயற்சிகள் நிறைய நீங்க செய்யலாம். அது நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். சில ஆற்றல் மிக்க சில சக்தி வாய்ந்த நபர்களுடைய ஒத்துழைப்பு இந்த வாரம் உங்களுக்கு தக்க சமயத்துல கை கொடுக்குங்க. உத்தியோகத்துல வேற வேலைக்கு போலாமா அப்படின்ற மாதிரியான ஆர்வம் கூட இந்த வாரம் உங்களுக்கு அதிகமாக காணப்படுகிறது. இப்பொழுது உங்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் தேடி வரக்கூடிய ஒரு வாரமாகவே அலுவலக பணிகள் இந்த வாரம் உங்களுக்கு சூப்பராக அமையும். சில பேர் வந்து இடமாற்றம், வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்றவற்றை நீங்கள் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் சூப்பராக இருக்குங்க. இந்த மாற்றங்களால் உங்களுக்கு சில ஏற்றங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு தேவையான சலுகைகள் பெரும்பாலானவை கிடைக்கும். சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் எல்லாமே கிடைக்குங்க.
வெளிநாட்டிலிருந்து கூட சில வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு அழைப்புகள் வரலாம். நீங்கள் வந்து அதை கன்சிடர் பண்றது உங்களுடைய திறமையை பொறுத்து, நீங்கள் வந்து உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் உயரதிகாரிகளுடைய பாராட்டுகள் பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்சூரன்ஸ் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. உத்தியோக ரீதியாக வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்குங்க. புதிய நட்புறவுகள் பெருகக்கூடிய யோகம் இருக்கிறது. அலுவலகத்துல நீங்க சின்ன சின்ன வேலைகளை பெறும்போது நீங்கள் உற்சாகமாக இருப்பீங்க. இன்றைய தினம் அவசரப்படாம நீங்க பொறுமையாக உங்க வேலைகளை செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த வாரம் உங்களது உணர்வுகளை வந்து நீங்க சிறப்பாக மேம்படுத்திக் கொண்டு உணர்ச்சி வசப்படாம வேலை பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. கவனக்குறைவு இல்லாம குறித்த நேரத்துக்கு முன்பவே உங்க வேலையில முடிக்கிறது உங்களுக்கு அதிகமான பதவி உயர்வை பெறுவதற்கான வாய்ப்புகளை உறுதி செய்யும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கை எப்படி அமையும்னு பார்க்கும்போது இந்த வாரத்துல உங்க காதலர் அவரது அலுவலக பணிகள் சம்பந்தமாக வெளிநாடு அல்லது தொலைதூரம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தொலைபேசியிலேயே நீங்கள் வந்து இந்த வாரம் காதல் பரஸ்பர உணர்வுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த உறவும் நல்ல மனமாகவே இருக்கும். அதனால காதல் வாழ்க்கையில பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இன்னும் உங்க காதலரை உங்களால் பார்க்க முடியாத சில மிஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மட்டும் உருவாகலாம். இந்த வாரத்துல உங்க காதலர் எவ்வளவு நேர்மையானவர் அப்படின்றத நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால மிக மிக சிறப்பாக நல்ல மன ரீதியாக ஒருவர் ஒருவர் நெருங்கி வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது உறவுகள் சொந்த பந்தங்கள் மூலமாக இருக்கக்கூடிய சிறு சிறு சலசலப்பு காரணமாக உங்களது மன அமைதிக்கு சின்ன சின்ன பாதிப்புகள் வரலாங்க. போதுமான வருமானம் குடும்பத்தில் இருக்கும். அதனால கடன் தொல்லை இருந்தாலும் அதிகமான பாதிப்பு ஏற்படாது. உங்களது முன்னேற்றம் குடும்ப வாழ்க்கையில ரொம்ப திருப்தியாகவே இருக்குங்க. மங்கள ஓசை உங்க வீட்டுல கேட்பதற்கான வழிமுறைகள் பிறக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மங்கள யோசை கேட்பதற்கான தங்கு தடைகள் எல்லாம் தானாக விலகிவிடக்கூடிய யோகம் இருக்கு. எதிரிகள் எல்லாமே பலம் இழக்கக்கூடிய இந்த நேரத்துல உங்களுடைய நல்ல காரியங்கள் உங்க குடும்பத்துல இப்பொழுது சீக்கிரமாக நடைபெறும். அதுக்காக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். பெண்கள் குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய பெண்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இல்லாம நல்ல ஒரு சுமூகமான உறவுகள் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் பெண்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. மனக்குழப்பங்கள் அகலக்கூடிய யோகம் இருக்குங்க. அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாருமே உதவி செய்வாங்க. பொருளாதார நிலை பெண்களுக்கு திருப்தியாக இருக்குங்க. விலையுயர்ந்த பொருட்களையும் சில சொத்துக்களையும் வாங்கக்கூடிய சூழ்நிலை கூட உருவாகும். குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருக்கிட்டையும் வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்த்து விட்டு நீங்கள் செயல்படும் போது எதையும் நீங்கள் சமாளிக்கக்கூடிய நல்ல மனப்பக்குவங்கள் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்பத்துல சின்ன சின்ன சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு பண வரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உற்சாகம் உங்களுக்கு அதிகமாக அதன் மூலமாக ஆகும். அதனால நீங்க உணர்ச்சி வசப்பட்டு சென்டிமெண்ட்டாக நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு சில தவறுகளை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க உணர்ச்சிகளை வந்து கட்டுக்கோப்பாக வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இல்லைன்னா உங்களுடைய லாபம் கூட பெரிய இழப்பாக மாறிவிடும். சகோதர சகோதரிகளிடமிருந்து சரியான ஆதரவு பெறக்கூடிய யோகம் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கிறது. குடும்ப வாழ்க்கையை உங்க சகோதர சகோதரிகள் மூலமாக இன்னும் சிறப்பாக சீராக நடத்த முடியும். அதை நீங்கள் புரிந்து கொள்வீங்க. இந்த வாரம் உங்க சகோதர சகோதரிகளிடையே அந்த உறவுகளை பேணி பாதுகாக்க நீங்கள் உட்கார்ந்து பேசுவது நல்லதுங்க. மாணவர்களுக்கு கல்வி வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதன் மூலமாக மாணவர்களுக்கு படிப்பு இந்த வாரம் சிறப்பாகவே அமையுங்க. ஆனால் எந்த ஒரு விஷயத்திலையும் மாணவர்கள் வந்து நிதானத்தை கடைபிடிப்பதோடு கூடுதலாக நேரம் ஒதுக்கி படிப்பை நீங்கள் வந்து தொடர்வதற்கான நேரம் இது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் தேர்வுகளை வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் மூலம் மாணவர்களுக்கு கல்வியில நல்ல உற்சாகம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது ஆசிரியர் மூலமாக சில நல்ல பரிசுகள் உங்களுக்கு கிடைக்குங்க.
நல்ல ஒரு புத்தகம் அல்லது அறிவுக்கான திறவுகோலை உங்களது ஆசிரியர் பரிசாக கொடுக்கக்கூடிய யோகம் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. பரிகாரங்கள் என்னென்ன இருக்குன்னு பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க மகாலட்சுமிக்கு செந்தாமரை மலர் சூட்டி வழிபட்டு வருவது நல்லது. அதன் மூலமாக உங்களது எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கந்த சஷ்டி கவசம் படித்து வருவதன் மூலமாக முருகப்பெருமானை வணங்கி கந்த சஷ்டி கவசம் நீங்கள் படித்து வருவதன் மூலமாக உங்களது எதிர்ப்புகளை நீங்கள் சிறப்பாக சமாளிக்க முடியுங்க. லட்சுமி தேவியின் அருளை பெற வெள்ளிக்கிழமை அன்றைக்கு நீங்கள் சின்ன சின்ன யாகங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு செய்யலாம். மனமகிழ்ச்சியான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். நன்றி நண்பர்களே. மறக்காம நமது Thulam today rasi palan சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. எல்லா விதமான கருத்துக்களுக்கும் நாங்கள் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம். உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் நாளை தின மற்றும் அடுத்த வார ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful week this week.